பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைக்கு சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சியான அதிமுகவினர் மனம் புண்படும் விதமாக ரேகிங் செய்து விட்டார்கள். அவர் அதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்லலை. முதலமைச்சர் பேசும்போது கடந்த அதிமுக ஆட்சியில் நிர்வாக சீர்கேட்டால்
வளர்ச்சி பணிகள் ஊர்ந்து சென்றது.
ஊர்ந்து சென்று கொண்டிருந்தது. ஊர்ந்துங்கிற சொல்ல கேட்ட உடனே அடிமைகள்லாம் வந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சு
இந்த சுந்தரா டிராவல்ஸில் எலியை கண்ட வடிவேலாட்டம் மூஞ்சி சவந்துட்டாங்க.
லிவரோட நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அதற்கும் ஒரு கவுண்டரும் கொடுத்தார். ஊர்ந்துங்க என்பது என்ன அன்பார்லிமெண்ட்ரி வேடா?
அன்பார்லிமெண்ட்.
அது உங்களுக்கு யாரையாவது ஊர்ந்ததை ஞாபகப்படுத்துகிறது, உங்கள் குட்டி மனம் புண்படுகிறது என்றால் அதுக்கு வேணா வேணா தவழ்ந்துன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சபாநாயகர்கிட்ட இந்த சொல்ல வேணா அவை குறிப்பிலிருந்து நீக்கிட்டு தவழ்ந்துன்னு வச்சுக்கலாம் அப்படின்னு மறுபடியும் ஓன்னு ஒப்பாரி.
ம் ம் ம்
கடந்த ஆட்சியாளர்கள் செஞ்ச நிர்வாக சீர்கேட்டால் நிர்வாக கட்டமைப்புகள் தரைமட்டத்திற்கு போய் கட்டாந்தரையில ஊர்ந்துகிட்டு இருந்துச்சு. ஊர்ந்தோ யாராவது குறிக்கிறது என்று சொன்னால் அது திரும்ப பெற்றுக்கொள்கிறோம். நான் யாரையும் குறித்து பேசல, யதார்த்தமாக இருக்கக்கூடிய வார்த்தை. அது என்ன என்ன அன்பார்லிமெண்ட் விடாது, அன்பார்லிமெண்ட் விடாது, குழந்தை தவிர்த்து வருது இல்லையா? உங்களுக்கு ஏதாவது மனசை உறுத்தி வேற யாராவது குறிக்கிறது என்று சொன்னால் அதை அவைக்கு எடுக்கலாம். அதை ஒத்துங்க. நீங்க ஊர்ந்து என்பதை மாதிரி தவழ்ந்துன்னு போட்டிருக்கேன்.
அடிமைகளுக்கு வந்து அடிப்படையில் தலைமை இல்லை, அடிமைகளில் ஒன்றே தவழ்ந்து வந்து தானே தலைமைன்னு சொல்லிட்டு தெரியுது. இதை யாராவது சுட்டி காட்டினா அவர்களுக்கு அது பிரச்சனையா இருக்கு. நீங்க அடிப்படை என்னன்னு பார்த்தா அதிமுகவுடைய தலைவர்கள் யாரா இருந்தாலும் காலில் விழுவது, ஊர்ந்து செல்வது, தவழ்ந்து செல்வது எப்படி வச்சுக்கிட்டாலும் அது ஒன்றும் புதுசு கிடையாது. அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் தான் பொதுச் செயலாளர் சசிகலா. அந்த அம்மையார் காலில் தவழ்ந்தது எங்களுக்கு பெருமைதான்.
ம்
அதற்கு முன்பு இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஜெயலலிதா இருந்த போதும் எம்ஜிஆர் இருந்த போதும் இப்படித்தான் தவழ்ந்துட்டு கிடந்தோம். எங்க தலைமையுடைய காலில் நாங்க தவழ்றோம், அதுல உங்களுக்கு என்ன நோக்காடு அப்படின்னு கேட்பதற்கு அவர்களால் முடிய மாட்டேங்குது.
ம்
இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு பாஜக கூட்டணிக்கு பிறகு இந்த பாஜக கூட்டணி என்பது எல்லாரையும் உள்ளடக்கியது.
ஆமாம்
ஒருங்கிணைந்த அதிமுக எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஒரு கூட்டணியை அமைச்சிருக்காங்க.
ஆமாம்,
இப்ப சசிகலாவும் அதுக்குள்ளதான் வரப்போறதா தெரியுது. அப்போ இப்ப கூச்சம் இல்லாம சொல்லலாமே, சசிகலா காலில் நாங்கள் விழுந்தது தவழ்ந்தது உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு எடப்பாடியே வெளிப்படையா ஒரு தடவை கேட்டு தெரிவு செய்யலாம்.
பிரச்சனை சட்டமன்றத்தில் பதிவு செய்யலாம் அதை.
இது வந்து காலத்துக்கும் அவருக்கு ஒரு கரையாக
ம் பர்பி.
ஊர்ந்து தவழ்ந்துன்னு சொன்னாலே கதறக்கூடிய அளவுக்கு இது உறுத்துது.
ம்
அதையும் கேட்டார் முதலமைச்சர், உங்களுக்கு ஏதாவது உறுத்துதா?
ம்
அதை போக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமியே நான் சொல்ற மாதிரி அடிச்சு ஒன்ஸ் ஃபார் ஆல் அந்த கர்மத்தை வழக்கு முடித்தி வைப்பும்பாங்கல்ல, அது மாதிரி முடிச்சு வச்சுட்டு போயிடலாம்.
அந்த ட அந்த டைவ் அவர் அடிச்சிருக்க வேணாம். அதான்
என்னன்னா இன்னமும் பாஜகவுக்கு அடிமையாக அதிமுக தவழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமி தவழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் அவர்களுக்கு இந்த உறுத்துவதற்கான காரணம்.
ஊரே சொன்னா அழுவாளாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஒரு வார்த்தையை சொன்னால் அதை பிடிச்சிக்கிட்டு இருந்தா இவரையா சொன்னாங்க, யாரையோ அது யாரையோ இல்லை, ஒரு அரசு நிர்வாகத்தை பற்றி சொல்லும்போது சொன்னதுக்கு இவங்களுக்கு வந்து இவ்வளோ கோவம் வருது.
கண்டுக்காம விட்டுருந்தாலே இன்னைக்கு வந்து இது ஒரு ட்ரோல் மெட்டீரியலா இருக்காது.
ஒரு பொருட்டே கிடையாது. ஆமாம்.
இன்னைக்கு அவரை கவுண்டர் கொடுக்க வச்சு மூக்கை நோக்கி குறிபார்த்து எரியும் விதமா கொண்டு போனது இவங்க தான்.
ம்.
பண்ணி இன்னைக்கு வந்து எடப்பாடியை சந்திக்கு இழுத்து விட்டாங்க. இவருக்கு ஒரே வழிதான், ஆமா அப்படித்தான் படைப்பாளர் சிவாஜி சொல்ற மாதிரி ஆமாண்டா நான் பிறந்தேன் பாரு, அந்த மாதிரி நீங்களே முடிச்சு விட்டுறலாம்.
அது
எங்க பொதுச் செயலாளர் காலில் நாங்கள் விழுந்தோம், இன்னைக்கு அந்த அம்மாவை துரத்தி விட்டோம், amitshah காலில் விழுகிறோம்.
ம்.
காலில் விழுவது என்பது ஊறுவது தவழ்வதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப இயல்பான விஷயம், அதை கண்டுக்க கூடாதுன்னு முடிச்சிடலாம்.
அதுவும் அதுவும் இந்த ஆண்டினுடைய மிக நீண்ட ச சட்டசபை தொடர் இது.
ம்,
நாற்பது நாள் நடந்து இன்னைக்கு முடியுது. முடிகிற அன்னைக்கு எல்லாருக்கும் ஸ்கூல் முடிஞ்சோன்னா இங்கே அடிச்சுடுவாங்க இல்லை, அது மாதிரி எடப்பாடி மூஞ்சியில் அடிச்சு விட்டாங்க.
கஷ்டமாக தான் இருக்கு. மும்பையில் உள்ள இடி அலுவலகத்தில் தீ. பத்து மணி நேரம் நின்று நிதானமாக எரிந்த தீயில் மெகுல் சோக்ஸ்கி, நீரவ் modi, பூஜ்பால் இப்படி பலர் தொடர்பான வழக்கு தொடர்பான ஃபைல்கள் எல்லாம் எரிந்து நாசமாகி இருக்கின்றன அப்படிங்கிறது செய்தி. போன வருடம் மே மாதம் இதே மாதிரி இன்கம் டேக்ஸ் டெல்லி ஆஃபீஸில் தீ பற்றி எரிந்தது. தொடர்ச்சியாக
ரஃபேல் ஃபைல் எரிஞ்சிருக்கு ஏற்கனவே.
இது ஒன்றும் புதுசு கிடையாது.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனுக்கு முன்னாடி ரஃபேல் ஃபைல் எரிஞ்சது.
பாஜக ஆட்சியில் இது போன்ற முக்கியமான வழக்குகள், வழக்கு தொடர்பான ஃபைல்கள்லாம் எரிவது என்பது ஒன்றும் புதுசு கிடையாது.
ம்.
இதை விட முக்கியமானது இது வந்து பட்டி செய்தியாக வருது, எரிந்து போவதுங்கிறது.
அதுவும் ஒரு பத்திரிகையில் மட்டும்தான், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் மட்டும்தான் வந்திருக்கு.
ம்
அதுக்கப்புறம் இன்றைக்கி இன்றைக்கி மற்ற நாளிதழ்களில் வந்திருக்கு.
இந்த நபர்கள் மீதான வழக்கு உச்சநீதிமன்றத்திலேயோ அது தொடர்பான நீதிமன்றங்கள்லேயோ விசாரணைக்கு வரும்போது இடி ஆகட்டும் வருமான வரித்துறை ஆகட்டும் இந்த தீ விபத்தை காரணம் காட்டி என்ன பேசுகின்றன, அந்த வழக்கை முடித்து வைக்கிற வாதத்துல அவங்க என்ன பிராது வைக்கிறாங்கிறது செய்திகளிலேயே வராது.
ம். ஆமாம்.
இதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தாதான் தொடர்ச்சியா இவர்கள் இதை இந்த தீ விபத்தை வைத்து என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியும்.
ஒரு கையெழுத்து போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். கையெழுத்து போட்டால் இப்போ தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாட்டில் ஒரு செக்கு மோசடி வழக்கோ ஆவண மோசடி வழக்கோ ஒரு கையெழுத்து வருதுன்னா அது வந்து பெங்களூர் தான் போகும். பெங்களூரில் தான் வந்து அந்த யாருடைய கையெழுத்துங்கிற ஒரு மாதிரிகளை வாங்கி சோதிக்கக்கூடிய ஒரு மையம் வந்து பெங்களூரில் தான் இருக்குது. அங்கே அது அதற்கான அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க தான் இவர் போட்ட கையெழுத்துன்னு சொல்லுவாங்க. ஒரு கையெழுத்துக்கே இப்படி. அப்புறம் அந்த முகில் கோஸ்கிலாம் வந்து நான் கையெழுத்தே போடல, லோனே வாங்கலை, அது என் கையெழுத்து இல்லைன்னா இவங்க டிஜிட்டல் எவிடன்ஸ் தான் டெல்லி கோர்ட்டில் இருக்குங்கிறாங்க. ஒரிஜினல் எவிடன்ஸ் எதுவுமே இல்லை, எல்லாமே எரிஞ்சு போச்சுன்ட்டாங்க. இப்போ இப்போ அவன் அவனுக்கு கூட்டிகிட்டு வந்தாலும் இப்போ ஒன்றும் பயன் கிடையாது. அங்கே வச்சிருந்தாலும் அவன் வந்து ஒரிஜினலை காட்டுன்னு கேட்பான்னு வச்சுக்கோங்க. அந்த நாட்டு நீதிமன்றத்தில் வந்து அவங்கள்ட்ட ஒரிஜினலை காட்ட சொல்லுங்கன்னு கேட்பான்னு வச்சுக்கோங்க.
ம்
இவன் தூக்கி தான் காட்டணும்.
எதற்காக இந்த நாடகம்னு கேட்கிறேன். இதை வெளிப்படையாவே செஞ்சுட்டு போயிடலாமே, யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வேலை?
ம் ம் நம்ம பயலுக்கு இப்போ குஜராத்துக்காரங்க கொஞ்சம் சாப்பிட்டாங்க.
ம் இது அரசுக்கு வீண் செலவு. இந்த முறை உயிர் சேதம்லாம் ஏற்படல, போன தீ விபத்துகள்லாம் ஆட்களும் மாட்டிக்கிட்டாங்க.
ஆமாம்,
ஒரு அரசு கட்டிடத்தை எது எரிச்சு ம்
ஏங்க பத்து மணி நேரம் எரிஞ்சிருக்குங்க. அதாங்க கொடுமை. பத்து மணி நேரம் எரிஞ்சு நைட்டு ரெண்டரை மணிக்கு பிடித்த தீ அடுத்த நாளுக்கு காலையில் வரைக்கும் எரிஞ்சிருக்குன்னா பத்து மணி நேரம் வந்து அது தீயணைப்புத்துறை மேலே போகலையாம். கேட்டால் ஒரே ஒரு படி தான் இருக்குது தீ. அதாவது மும்பை போன்ற அவ்வளோ பெரிய ஒரு மாநகரத்தில் ஒரு ஏணி வச்சு போகக்கூடிய வசதி இல்லை, இப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் கிடையாது, எதுவுமே இல்லை, ஒரே படி தான் இருக்குது, அதனால் நாங்கள் போக முடியாதுன்னு சொல்லி தீயணைப்பு வீரர்கள் ஆறு மணி நேரம் வெளியில் நின்றுருக்காங்க.
இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநகரங்களும் இந்த மாநகரங்களுடைய கட்டமைப்பு, அதாவது ஒரு நிலத்தில் கட்டிடம் கட்டுவதற்கான வரைபட அனுமதி, இதையெல்லாம் வச்சு இவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா தீயணைப்புத்துறை அதிகாரிகள் எதுவுமே பண்ண முடியாதுங்கிறதான் உண்மையில் நிலைமை. எந்த கட்டடத்துக்கும் சுற்றிய வந்து தீயணைப்புத்துறை வாகனம் வந்து நிறுத்தி தீயை அணைப்பதற்குண்டான வசதிகளோ இட அமைப்போ எதுக்குமே கிடையாது. ஏன்னா மாநகரங்கள்ல இடம் இல்லை.
ம்
இத்தனை ஆபத்துக்கு நடுவில் எதற்காக இந்த நாடகத்தை ஆடுறீங்க? நான் என்ன கேட்கிறேன், அரசுக்கு வீண் செலவு, தேவையில்லாத ஆபத்துகள், எந்தெந்த நபருடைய கோப்புகளை பாஜக அரசு எரிக்க விரும்புகிறதோ அழிக்க விரும்புகிறதோ அதையெல்லாம் தனியா எடுத்து நல்ல ஆபீஸ் முன்னாடி போட்டு ஒரு வாட்ச்மேன்ட்ட கொடுத்தா அவன் எரிச்சு விட போறான், யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை.
ம் ம்
இல்லை நல்ல நாளா பார்த்து போகிக்கு அந்த மாதிரி வச்சு எரிச்சிங்கனாலும் சரி, இதற்கு உச்ச நீதிமன்றமே பாஜக அரசுக்கு இதை செய்வதற்கான அனுமதின்னு கொடுத்துட்டா பல பிரச்சனைகள் வந்து முடிஞ்சு போகும்.
ம் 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 முடிஞ்சு போயிடும்.
இன்னொன்று, புதுதில்லியில காமன்வெல்த் விளையாட்டுகள் நடந்துச்சு இல்லையா, அது தொடர்பாக ஊழல் நடந்ததாக சொல்லி போடப்பட்ட அந்த பிஎம்எல்ஏ வழக்கில் எந்த விதமான சட்டவிரோத பணப்பரிவர்த்தனையும் நடக்கவில்லை அப்படின்னு அமலாக்கத்துறை அளித்த இறுதி ரிப்போர்ட்டை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு நேற்றைக்கு அதை வழக்கை முடிச்சு வச்சிருக்காங்க.
ம் வழக்க முடிச்சு வச்சுருக்கேன்.
இந்த செய்தி காமன்வெல்த் ஊழல் என்பது நாம பார்க்க ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் எவ்வளவு பெரிய நேஷனல் ஹெட்லைன்ஸ், எத்தனை நாட்கள் இதை வைத்து விவாதம் நடத்தியிருப்பார்.
ஆமாம், சுரேஷ் கல்மாடி வந்து அவ்வளோதான். அதாவது மிக மோசமான ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு முகமுடி கொள்ளைக்காரன் மாதிரி வந்து ஊடகங்கள் வந்து அன்றைக்கி வந்து அவர்
டூ ஜிக்கு அடுத்த இம்பார்ட்டன்ஸ் வந்து காமன்வெல்த் ஊழல் என்று இவர்கள் சொன்னதற்கு தான் கொடுக்கப்பட்டது.
ஊழல் ஊழல் தான்.
சுரேஷ் கல்மாடி பெயர்லாம் கூட இப்ப செய்திகள்ல வர்றதில்லை.
வேற
ரெண்டாவது, இந்த செய்தி இது ஒரு பெட்டி செய்தியாக வழக்கை அமலாக்கத்துறை க்ளோசர் ரிப்போர்ட்டை ஏற்றுக்கொண்டு நீதிமன்றம் முடித்து வைத்தது அப்படிங்கிறத ஒரு பெட்டி செய்தியா கடந்து போறாங்க.
ம் முடித்து வைப்போம். ம்
அப்ப இதனால் அடைந்த லாபங்கள் பாஜகவுக்கு எத்தனை?
ம்
பதினைந்து ஆண்டுகள் இந்தியாவை ஆளக்கூடிய வாய்ப்பை பாஜக இதன் மூலம் பெற்றிருக்கிறது. விபூதி யாருக்கு அடிக்கப்பட்டது?
ம் டெல்லியில் வந்து ஷீ ஷீலா தீட்சித் தோக்கடிச்சிங்க, அதாவது ஆம் ஆத்மிங்க ஆட்சி கொண்டு வந்தீங்க.
இதெல்லாம் சேர்ந்து தாங்க இந்தியாவுடைய அரசியல் போக்கையே மாத்திருக்காங்க. மாத்திட்டு இவங்களே பதினஞ்சு வருஷம் இந்தியாவை ஆண்டுட்டு இந்த வழக்குல எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஆடு களவாண்ட மாதிரி கெனா கண்டேன்.
ம் அப்படின்னா யாரு கேனம்? அப்போ இப்போ யாரு கிளவுன்? யார் ம்
ம் நீதித்துறை, இடி, ஐடி போன்றவற்றை வைத்து பாஜக ஆடி வரக்கூடிய கூத்துக்களை விட அரசியல் ரீதியில் அதை மக்களை நம்ப வைக்கக்கூடிய கேவலம் இருக்குல்ல, அது நம்புறாங்கிறது அதை விட கொடூரமான ஒன்று. டூ ஜி டூ ஜி என்று கூவியவர்கள் இன்றைக்கு எங்க? ஊடகங்களும் பாஜகவும் நடத்திய சேர்ந்து நடத்திய அந்த நாடகத்தில் மொட்டையடிக்கப்பட்டது தாங்கள் தான் என்பது ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரிகிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவாக தெரியும். அதே தமிழ்நாட்டு மக்களிடமே மீண்டும் வந்து அந்த நாடகத்தை இப்போது அரங்கேற்ற தொடங்கி இருக்கின்றன. இப்ப பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் எங்களுக்கு கூட்டணிக்கு வந்திருக்காங்க, நமக்கு செலவு மிச்சம் அப்படின்னு திண்டுக்கல் சீனிவாசன் சொல்றார்.
ம்
இதனுடைய பொருள் என்ன?
ம்
லோயர் கோர்ட்ல ட்ரையல் நடத்தி தீர்ப்பு சொல்லப்பட்ட வழக்குகளை சுமோட்டோவா எடுத்து அதை ரிவர்ஸ் பண்ணி அதற்கு வழக்கு நடத்தும் முறையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றங்கள் தொடங்கி வைத்திருக்கின்றன. இப்போ மெரிட்ல வரக்கூடிய நீதிபதிகள் அவர்கள் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி வர்றாங்க. அவர்கள் ஒரு வழக்கை நீதிமன்றத்தில் நடத்துறாங்க, ட்ரையல் நடத்தி முடிச்சு அதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்பை யாருமே அப்பீல் பண்ணாம நானா எடுக்கிறேன்
அதிமுக ஆட்சி காலத்தில் விடுதலை செய்யப்பட்ட வழக்குகளை கூட
ம் கூட அதிமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அவர்கள் விசாரித்த, அவர்களுடைய காவல்துறையில் விசாரிக்கப்பட்ட அந்த வழக்குகளின் தீர்ப்பை கூட அதை நாங்க மதிக்க மாட்டோம், நாங்க அதை சுமோட்டோவா எடுத்து மறு விசாரணை கோருகிறோம்னு நீங்க சொல்றீங்க.
அதுவும் ஆறு மாதத்துக்குள்ள தீர்ப்பு சொல்லணும்.
ம்
அதுவும் பாருங்கள், ஒவ்வொரு சுமோட்டோ எடுக்கிறது மட்டும் இல்லாமல் தினமும் வழக்கை நடத்தி ஆறு மாதத்துக்குள்ள தீர்ப்பு சொல்லணும். ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்கு முன்னாடி எனக்கு வேணும்.
இன் இன்னொன்னு, லோயர் கோர்ட்டுடைய ஜட்ஜுகளுக்கு இவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
ம்
அவர்கள் பரீட்சை எழுதி வர்றாங்க. கொலிஜியம் எப்படி நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பதுங்கிறதுக்கான எந்த இதுவுமே கிடையாது. முதுக தடவை பார்த்து தேர்ந்தெடுக்கிற முறை தான் இன்றைக்கு வரைக்கும் இந்தியா முழுக்க நடைமுறையில் இருக்கு.
ம்
இந்த நீதிபதிகள் லோயர் கோர்ட் நீதிபதிகளை என்ன சொல்ல விரும்புறாங்க? அவன் வந்து சரியாக வழக்கை நடத்தலைனா இதுவரைக்கும் இவர்கள் யாராவது அந்த நீதிபதிகளுடைய பெயரை குறிப்பிட்டு இந்த வழக்கு தவறுதலாக நடைபெற்று இப்படி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, இந்த தீர்ப்பு முறைகேடானதுன்னு இவங்க யாராவது சொல்லி பார்த்திருக்கீங்களா?
ம்
கிடையாது. இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் சுமோட்டோல எடுத்து அதற்கு ஒரு காலக்கெடு விதிக்கிறாங்க. அது எடுக்கிற காலமும் அவர்கள் கொடுக்கிற கெடுவும் முக்கியமானது.
ம்
நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்பு அதை எடுத்து ஆறு மாசம் கெடு விதிப்பாங்க. விதிச்சு இது மறுபடியும் நடக்கும், இதுலயாவது தீர்ப்பு வருமா அப்படின்னா அதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. நாடு தழுவிய அளவில் நேஷனல் நியூஸ் ஆன அந்த விசாரணை நடந்த வழக்குகளுக்கே இன்றைக்கு பிஎம்எல்ஏ என்ன க்ளோசிங் ரிப்போர்ட் கொடுத்திருக்கு, டூ ஜி எப்படி முடிச்சு வச்சாங்க, காமன்வெல்த் ஊழல் இவர்கள் சொன்னதை எப்படி முடிச்சு வச்சாங்கிறத பாக்குறோம்.
ம் கோல் என்னாச்சு? நிலக்கரி பேரை ஊழல்னு சொல்லி போட்டு மன்மோகன் சிங் பேரெல்லாம் இழுத்து பாவம் அவர் அழுக வச்சு கடைசியில் அந்த அது என்னாச்சு?
நான் இப்ப இதை சொல்லும் போது கூட நீங்க நம்பாம போங்க. நீங்க நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, அவர் ரொம்ப யோக்கியரா, அவர் ஊழல் செய்யவே இல்லையா, அவர் எந்த கட்சியில் இருந்தார், எங்கிருந்து வந்தார், எல்லாம் பேசுறாங்க.
ம்
நீங்க இப்ப கூட இதை நம்பாம போங்க. இது இன்னும் ஒரு வருடம் ஆறு மாதம் காலக்கெடுவெல்லாம் வச்சிருக்காங்க. பல்வேறு அமைச்சர்கள் மீது இது மாதிரி சுமோட்டோவா எடுத்து முடித்து வைக்கப்பட்ட வழக்குகளை மறு விசாரணைக்கு கொண்டு வராங்க. இதுவும் முடியும்.
இதில் என்னென்னா திமுக காரனை மட்டும் எடுத்தால் வந்து இவங்களை நம்ப மாட்டாங்களாம்.
ம்
அதனால் சும்மா தானே கிடக்குதுங்கிற மாதிரி ஓபிஎஸ் கேஸையும் விடுதலை அனுங்கிற இது பண்ணி விட்டு அவரையும் தூக்கி உள்ளே போட்டு விட்டுருக்காங்க.
இவர்கள் விதித்த காலக்கெடுவுக்குள் இதை முடித்து தண்டனை கொடுக்கிறார்களான்னு பாருங்க.
ம்
அப்படி கொடுத்தால் அது சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் சென்று இவர்கள் தான் அசிங்கப்பட வேண்டும் என்பதும் இவர்களுக்கு தெளிவாக தெரியும்.
தெரியும்.
அப்போ ஊழலை ஒழிப்பது நோக்கம் என்றால் ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னு திமுக ஆட்சிக்காக அடுத்து வந்த ஜெயலலிதாவால் போடப்பட்ட வழக்குகளுக்கு இன்றைக்கு இந்த மாதிரி மறு விசாரணை கோரக்கூடியவர்கள், அந்த பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி நடந்ததே, அதில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அவர்கள் மீது வழக்கு நடத்துவதற்கு ஆளுநர் வந்து அப்ரூவல் கொடுக்க மாட்டாரு.
ஆமாம்.
அப்படியே ஏதாவது ஒரு வழக்கு வந்தாலும் அதில் எந்த அளவுக்கு கால நீட்டிப்பு வழங்க முடியுமோ ம்
ஏங்க அந்த கொடநாடு கேஸு, அதாவது edapadi ஆட்சி காலத்தில் அந்த edapadi கட்சியினுடைய அது அதுக்கு முன்பாக இருந்த ஒரு த முதலமைச்சருடைய வீட்டில் புகுந்து கொள்ளையடித்து கொலை பண்ணாங்க. அதுக்கான ஒரு ட்ராய் டாக்குமெண்ட்டு
உத்தரவு போட மாட்டேங்கிறாங்க கோர்ட்டு.
இப்போ கோர்ட்டு உத்தரவு போட மா அவனும் தர மாட்டேங்கிறான், இவனும் உத்தரவு போட மாட்டேங்கிறான்.
ட்ராய் என்ன காரணத்துக்காக இந்த விவகாரத்தில் ஆதாரத்தை கொடுக்க மறுக்கிறது? இதுவரைக்கும் எந்த கோர்ட்டாவது கேட்டிருக்கா?
ஃப்ரம் டு டேட்டை போட்டால் லிஸ்ட்டு வரப்போகுது, பிரிண்ட் எடுத்து கையில் கொடுக்க போகிறாங்க சீலை வச்சு. இப்போ ஆ அதான்
அது எரியும் ஒரு நாள். கடைசியா வேற வழியே இல்லாம ஏதாவது ஒரு ஜட்ஜு வந்து மானரோசத்தோட அந்த கேள்வி, நம்ம கேட்கிற கேள்வியை ஜட்ஜு கேட்கிற அன்னைக்கு ட்ராயில வந்து கரப்ட் ஆயிரும், அந்த சிஸ்டம் புகைந்து விட்டது அப்படின்னு சொல்ல போறாங்க.
ஆ ம் அந்த ஃபைல் கரெக்ட் ஆயிரும். ஆமாம். ம்
இவ்வளவு யோக்கியமாக இவர்கள் இருந்தால் அரசியல்வாதிகள், குறிப்பாக அமைச்சு பதவியில் இருப்பவர்கள் மீதான வழக்குகளை ட்ரையல் கோர்ட்டோ இது மாதிரியான மக்கள் பிரதிநிதிகளுக்கான தனி நீதிமன்ற சிறப்பு நீதிமன்றங்களோ விசாரிக்க தேவையில்லை. அவர்களெல்லாம் கரப்டடா இருக்காங்க, அவங்க எல்லாம் பரீட்சை எழுதி வந்திருக்காங்க, எங்களை மாதிரி கொலிஜியம் மூலமாக பதவிக்கு வந்த நாங்கள் விசாரித்தால் தான் உண்மை வரும்னு நீங்களே ஒரு உத்தரவு போட்டுருங்களேன்.
ம் ம் ம்
இது மாதிரியான வழக்குகள்லாம் நேரடியாக ஹைகோர்ட்டுக்கு வரட்டும், நாங்க விசாரிச்சு தீர்ப்பு சொல்றோம்.
ம்
அப்புறம் அந்த சிறப்பு நீதிமன்றம் எதற்கு, கீழமை நீதிமன்றங்கள் எதற்கு, நீங்க இவங்க அதையும் சொல்ல மாட்டாங்க.
ம்
அப்போ பாஜகவுடைய அரசியல் திருட்டு வேலைகளுக்கு இன்
இந்த தடா வழக்குகளுக்கெல்லாம் தனியாக ஒரு நீதிமன்றம், அது மாதிரி இவங்க ஒரு நீதிமன்றத்தை வச்சுட்டு செய்ய வேண்டியதுதான்.
ம் அப்படிதானங்க பண்ணிட்டு இருக்கு. அதெல்லாம் தான் இவங்க வேணாங்கிறாங்க.
வேணாங்கிறாங்க,
அது கொடுத்த தீர்ப்பை தான் இவங்க வந்து ரிவர்ஸ் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க.
இது வேணான்னு
நீ அப்ப அவங்க விசாரிக்கவே வேணான்றலாமே.
வேணாம், எதுக்கு வழக்கறிஞர்களுக்கு பிடிச்ச கேடு? ம்
இவ்வளவு பட்டவர்த்தனமாக இதையெல்லாம் செய்வதற்கு இதையும் எதுக்கு என்ன காரணம்னா, திமுக ஊழல் கட்சி இந்த தேர்தலுக்கு என்ன நேரேட்டிவை பாஜக கூட்டணி விரும்புகிறது.
ம்
திமுக ஒரு ஊழல் கட்சி, அவர்கள் மீது இந்த புகார்கள் எல்லாம் இருக்கின்றன, அதனுடைய அமைச்சர்கள் மீது இந்த புகார்கள் எல்லாம் இருக்கின்றன, இதனால் எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் அப்படின்னு முதல்ல கேட்கணும்.
ம்
உங்க முகரையை பார்த்தா உங்க பூலவாக்கு உங்க எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு பாஜகவை நோக்கியும் எடப்பாடியை நோக்கியும் மக்கள் பதில் கேள்வி திரும்ப கேள்வி கேட்டா என்ன செய்யுதுன்னா, அப்படி உங்களுக்கு அதுக்கு போட விருப்பம் முடியலன்னா நாங்க ஒரு பி டீம் வச்சிருக்கோம், உங்க இவங்களுக்கு போட வேண்டிய ஓட்டை வந்து நீங்க அங்கேயாவது போடுங்க.
ம். ம். ம்.
இவங்களுடைய ஒட்டுமொத்த பிளானே இவ்வளவுதான் இருக்கு. இந்த நடவடிக்கைகள் எல்லாமே வந்து இந்த செயல் திட்டத்தை நோக்கி தான் நகர்த்தப்படுது. இந்த இடத்துல வந்து நீதிமன்றம் விசாரிப்பதற்கு என்ன பிரச்சனை? இதெல்லாம் நார்மலா நடப்பது தானே.
ம்.
நீதிமன்றம் ஊழலை ஒழிக்க விரும்புகிறது அப்படின்லாம் நீங்க எதிர்வாதம் வைக்கிறீங்கன்னா, நீங்க அடிப்படையிலேயே நீங்க ஒரு கரப்டடா பாஜகவுடைய அரசியல் செயல் திட்டத்துக்கு வேலை செய்யறதா இருக்கணும், இல்லாட்டினா அடிமுட்டாளா இருக்கணும்.
ம்.
இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் சாத்தியம்.
ம்.
மக்
இல்லை, அது ரெண்டுமே உண்மை ஒன்று தானே.
மக்கள் முன்பு இருக்கக்கூடியது எளிமையான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரைக்கும் திமுக ஆட்சி வேண்டுமா, பாஜக ஆட்சி வேண்டுமா? அதை அவர்கள் வந்து முடிவு செய்யட்டும். இவர்களை எல்லாம் வெல்லக்கூடிய ஒரே களம் அதிமுகவுக்கு இருப்பது தேர்தல் மட்டும்தான். இது எல்லாம் நடக்கத்தான் செய்யும். இவர்கள் இன்னும் எக்ஸ்ட்ரீமா என்னென்ன போக முடியுமோ அத்தனையும் போகத்தான் செய்வார்கள். நேற்றைக்கு இந்த அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய பதவி நீக்கப்பட்ட இதை வந்து செட்டில் பண்ண உடனே, தகவலை சொன்ன உடனே அந்த வழக்கை முடித்து வச்சுட்டாங்க.
ம்.
எவ்வளவு சிம்பிளா அது முடிஞ்சு போயிடுது. அப்ப அவர்களுடைய நோக்கம் வந்து அதிமுகவும் பாஜகவும் என்ன சொல்லுகிறதோ அதை செய்வது அப்படிங்கிற லெவல்ல தான் இருக்கு.
ஏன் கூடுதலாக அந்த சொலிசிட்டர் ஜெனரல் கேட்குறாரு, அடுத்து ஆட்சிக்கு வந்து அவருக்கு பதவி கொடுக்கக்கூடாதுன்னு இப்பயே உத்தரவு போடுங்க.
உத்தரவு போடுங்க, வெளியூர்ல இருந்து நாங்க வந்தா நீ இஷ்டப்படாத வைப்பையா அப்படின்னு தான் ஜட்ஜு கேட்கணும் இல்லையா? வழக்கு முடிவதற்கு பதினைந்து ஆண்டுகள் ஆகலாம், அதுக்காக எந்த பதவியும் வைக்க முடியாதுன்னுலாம் உத்தரவு போட முடியாதுன்னா இப்படியுமா கோரிக்கை வைப்ப அப்படின்னு தான் கேட்டுதான் முடிச்சு வச்சிருக்கேன். நீ சொன்னது இல்லைன்னு இல்லை, ஜட்ஜு சொன்னதே அதுதான்.
அதான்.
பதினைந்து ஆண்டுக்குள்ள ஆகலாம் இந்த வழக்கு முடியறக்கு, அது வரைக்கும் எந்த பதவியும் வைக்க முடியாதுன்னு எப்படி உத்தரவு போடுறதுன்னு கேட்டு வச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜி என்பவர் இப்போது தற்போது அவர் அமைச்சராக இல்லை. அந்த வகையில் புதிய கட்டுப்பாடுகள் எதுவும் விதிக்க தேவையில்லை. அவரது ஜாமீனுக்கு எதிராக தானே நீங்க மனு போட்டிருக்கீங்க, அந்த வழக்கை நாங்கள் முடித்து வைக்கிறோம், முடிஞ்சது.
ம். ம்.
இன்னொன்னு, இந்தியாவில் ஊழல் என்பது ஒரு அன்ஆர்கனைஸ்டு செக்டார் மாதிரி அது ஒரு நார்மலைஸ் பண்ணப்பட்ட ஒரு தொழிலாக நடந்து வருகிறது. இதில் இன்னொன்று முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா, அனைத்து மட்டத்திலும் ஊழல் என்பது இயல்பானதாக இருக்கிறது. இன்னொன்று, சுதந்திரத்துக்கு பின்னான இந்த இத்தனை ஆண்டுகளில் இதனுடைய பங்கு கடைமடை வரை போய் சேரும் ஒரு சிஸ்டத்தையும் உருவாக்கி வச்சிருக்கோம். நெஞ்சு புடைக்க இவர்கள் பேசக்கூடிய ஊழல்ல இந்திய குடிமக்கள் அத்தனை பேரும் பங்குதாரர். காங்கிரஸ் ஆட்சியிலும் சரி இன்னைக்கும் சரி ஆதாரங்களோடு கண்டுபிடிக்கக்கூடிய அதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய எந்த ஊழலையும் பாஜகவோ அல்லது யாருமோ கையிலேயே எடுக்க மாட்டாங்க. நீங்க மாறாக உண்மையிலேயே சொத்து குவிப்பு வழக்குன்னு ஒண்ணு ப்ராப்பரா போட்டீங்கன்னா அதில் சிக்குவதற்கு ஜெயலலிதாவுக்கு அத்தனை முகாந்திரம் இருந்துச்சு.
ம்.
அதற்கு தீர்ப்பு வராமல் பார்ப்பன லாபி கடைசி வரைக்கும் ஜெயலலிதா சாகும் வரைக்கும் பார்த்துக்குச்சு. ஜெயலலிதா செத்த பிறகு தீர்ப்பு கரெக்டா உடனே வருது. இவர்களுக்கு தேவை ஏற்படுதுன்னு ஒரு சூத்திர பொம்பளை தூக்கி உள்ள வைக்கிறதுக்கு இது பயன்படுதுன்னா டக்குன்னு வருதுன்னா அப்போ அந்த கேஸு அந்த வழக்குடைய தன்மை எப்படியா?
ம்.
இதுல கண்டிப்பா நீ சிக்குவ, இப்படியான கேஸ் போட்டா அதை வேற மாதிரி நிறுத்தி வச்சிருது. இவர்கள் போடக்கூடிய வழக்கு எதுவுமே கோர்ட்ல செல்லுபடியே ஆகாது. நீங்க ஏடிஎம்கே பத்தாண்டு காலம் ஏடிஎம்கே ஆட்சி நடந்திருக்கிறது. இது டாஸ்மாக்கில் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்னா இதை வந்து ப்ராப்பரா பங்கு பிரிச்சு கமிஷன் போகுது, அப்படி இது நடைபெறுவது வாய்ப்பே கிடையாது.
ம்.
அதை ஒரு இடத்துல பதுக்க முடியும், பதுக்குன இடத்துக்கான நீ ஆதாரத்தை போய் பிடிக்க முடியும். இப்படி ஒர்க் பண்றதே சிஸ்டமே இதுல கிடையாது. அவர்களுக்கு தொகுப்பூதியத்துல பணிக்கு எடுக்கிறாங்க, அவர்களுக்கு வேலை பணி நேரம் அதிகமா இருக்கு, அவர்கள் செய்யக்கூடிய வேலைக்கு உண்டான சம்பளம் கிடைப்பதில்லை. இதற்கு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவங்க கண்டுபிடிச்ச ஒரு வழிதான் எக்ஸ்ட்ரா வாங்கிக்க அப்படிங்கிறது.
பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிக்க. ம்.
இதுல எப்படி மேல வரைக்கும் பங்கு போகும்?
ம்.
இதை எந்த நிர்வாகத்தால எந்த புலனாய்வு அமைப்பால இது உண்மை இப்படித்தான் போகிறது அப்படிங்கறது உங்களால எப்படி நிரூபிக்க முடியும்? இதுதான் இதனுடைய பிரச்சனை. இவர்கள் போடக்கூடிய ஊழல் வழக்குகள் எதுவுமே வெற்றி பெறுவதில்லை என்றால் அதற்கான சிம்பிளான காரணம் அதில் ஊழல் இல்லை என்பதை தாண்டி இந்த ஊழல் சிம்பிளிஃபை பண்ணி அனைவருக்கும் பங்கு விரிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
இதை இவர்களால் தொடவே முடியாது.
மக்கள் மயப்படுத்தப்பட்ட.
ஜனநாயக ஊழல் ஜனநாயகமயப்படுத்தப்பட்டிருக்கு, இவர்களால் அதை நிரூபிக்கவே முடியாது.
ம்.
அப்படி நிரூபிச்சீங்கன்னா இவங்க அத்தனை பேரும் சிக்கிக்குவாங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமியிலிருந்து ஜெயலலிதா இருந்தா அந்த கால அந்த டைம்ல இருந்த அத்தனை அமைச்சர்களும் மொத்தமா இதுல சிக்குவாங்க.
ம்.
பாஜகவோ யூபிஏ காலத்தில் இவர்கள் வந்து சிஏஜியை வைத்து கட்டப்பட்ட கதைகளோ இது போன்ற ஊழல்கள் தான் மெயினா பேசுவாங்க. மக்களுக்கும் பங்கு போகிற ஊழலை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. எந்த ஊழல் இவர்கள் வந்து மீடியால எடுத்து பேசுறாங்கன்னா அவை ஊகத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட அரசுக்கு வருவாய் இழப்பு, இதுல இத்தனை கோடி வந்திருக்கலாம், இத்தனை லட்சம் கோடி போயிருக்கலாம், இப்படியான கதைகள். அது காமன்வெல்த் ஆக இருந்தாலும் சரி, டூ ஜி ஆக இருந்தாலும் சரி, இது மாதிரி ஒரு நம்பரை போடலாம் ஹெட்லைன்ஸ்ல. இது மாதிரி ஊழலை தான் போடுவாங்களே தவிர அதுதான் வந்து இவங்களுக்கு மீடியா நேரேட்டிவ்க்கு செல்லுபடியாகும்.
ம்.
கடைசியில் அது கோர்ட்ல என்னவா மாறும்னா இதற்கு எந்த ஆதாரமுமே கிடையாது.
இல்லை, அதுக்குமே வந்து ஒரு இது இருக்குல்ல. இப்போ ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி, I don't know how many zero sir அப்படிங்கிற மாதிரிலாம் கதை சொல்லிட்டு இருந்தாங்க. அஞ்சு லட்சம் கோடி சித்ரா ராமகிருஷ்ணனுடைய பேரில் எழுது வந்துச்சு.
ம்
அதை பற்றியே இல்லை. ஒரு மாதம் அந்த அம்மா ஜெயிலில் இருந்துச்சு, வெளில வந்துச்சு, முடிஞ்சு போச்சு. பேச்சே இல்லை, எவனும் எழுதவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
டூ ஜி முடிந்தது, இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள், three G four G five ஜின்னு போயிட்டு இருக்கு. இதனுடைய ஏலத்தொகை எல்லாம் என்ன? இதனை அதே நாம்ஸை இவர்கள் சிஏஜிக்கு சொன்ன அதே நாம்ஸை இந்த அடுத்தடுத்து நடந்த ஏலங்களுக்கு வைத்தால் இந்தியாவுக்கு வந்திருக்க வேண்டிய இழப்பு என்ன?
ம்.
எவனும் பேச மாட்டான்.
பேசலை.
அதை முடிச்சு வச்சுட்டு அவனுடைய வேலை முடிஞ்சது.
ஏய், இன்னைக்கு வரைக்கும் அந்த டூ ஜி லெவலுக்கு வர மாட்டேங்குதுங்க. அவங்க விற்ற அளவுக்கான அலைக்கற்றை வந்து இன்னைக்கு ஆராசா விற்றார் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கான தொகையை வந்து இப்போ ஃபைவ் ஜி வரைக்கும் விற்கிறவங்க.
இப்ப வர்றதில்லை. இந்த அரசியல் கணக்குகளுக்கான வழக்கெல்லாம் கோர்ட்டில் நிற்காது, அது அவர்களுக்கும் தெரியும். இதை வைத்து மண்டையில ஏத்தி கொண்டு இதை ஒரு டாபிக்னு வைத்து பேசுவது, இதை நம்ப தலைப்படுவதற்கு பார்த்தீங்களா அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் விபூதி அடிக்கிறத நிறுத்தவே போறது கிடையாது.
ம். போகிறதில்ல.
பாஜக கடந்த காலங்களில் புழுகிய புழுகுகள் இன்றைக்கு எப்படி நாறுகிறதோ இதே போல இன்றைக்கு அவர்கள் கட்டமைக்கக்கூடிய இந்த புழுகுகளும் நாளை நாறும்.
ஆமாம்.
நேற்றைக்கு ஏமாற்றப்பட்டதிலிருந்து சுரணை பெற்றவர்களாவது இன்றைக்கு ஏமாறாமல் இருக்கிறார்களாங்கிறது தான் இருக்கக்கூடிய எளிமையான கேள்வி.
இந்த ஒரு பெட்டி செய்தியை பார்த்தாவது அன்னைக்கு நம்ம வந்து கேனாப்பையில வந்துருக்கோம்.
கூறுபாடு வரணும். மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.